ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே முப்பத்தி ஒன்று. தன்னைத்தானே என்ன கேட்க வேண்டும்? எந்த அளவிற்கு செய்தியை வழங்கும் தூதராகி உள்ளேன் என்று. அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? மற்றவர்களுக்கும் புரிய வைத்து அவர்களையும் வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என மனம் விரும்புவார்கள். தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து குழு அமைத்து என்ன செய்ய வேண்டும்? சகிப்புத்தன்மை உடையவராகி தந்தையை பற்றி இரண்டு மணி நேரம் கூட பேச முடியும். குழந்தைகள் எதில் அட்டென்ஷன் கொடுக்க வேண்டும்? சிவனை நினைவு செய்வதில். சிலர் எவ்வாறு உள்ளனர்? எவ்வளவுதான் பூஜை செய்தாலும் நினைவு செய்தாலும் சரி, புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றனர். பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் கரும்பில் சக்கையை குடித்து கீழே இறங்கி விடுகின்றனர். ஞானத்தில் கரும்பின் ரசத்தை குடித்து அரை கல்பத்திற்கு சுகம் அடைகிறார்கள். தானும் ஞான அமிர்தத்தை பருகாமல் மற்றவர்களையும் பருக விடாமல் சிலர் உள்ளனர். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
எப்போதும் ஊக்க உற்சாகத்துடன் இருந்து தனிமையில் அமர்ந்து தனக்குத்தானே உரையாட வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.